வணக்கம், நான் கவிதா. இன்றைக்கி என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்றத நீங்கள் தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. நடிகர் சூரி இருக்கார் இல்லையா, அவர் வந்து சமீபத்தில் ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதை பற்றி தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அவர் வந்து இப்போ மாமன் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்திருக்காரு. அது வந்து அவரோட சொந்த கதை, அவரோட ஃபேமிலி கதை, அவரே எழுதி அவரே நடிச்சிருக்காரு. அதை பற்றி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார் யூடியூப்பில். அதை பற்றி தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். முதல்ல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, உறவுகளை பற்றியும் தாய்மாமன் பற்றியும் ரெண்டு விஷயங்களை பற்றி ரொம்ப அழகாக அவர் உறவுகளை பற்றி ரொம்ப அழகாக பேசியிருந்தார். உறவுகளுக்கு வந்து வந்து நம்ம என்ன தான் ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், எல்லாருக்குள்ளவும் ஒரு சின்ன சின்ன வருத்தம் வரும், சின்ன ஏமாற்றம் வரும், ஏதோ ஒரு விஷயங்கள் நமக்கு எல்லா உறவுகளுக்குள்ளேயும் வரதான் செய்யும். அதுக்காக வந்து நம்ம வந்து ஒரேடியாக ஒதுங்கிடக்கூடாது, ஒதுக்கிடவும் கூடாது. அது அப்படியே நாளடைவில் பெருசாக ஆக ஆக நம்மளோட பிரிவுகள் வந்து ஜாஸ்தியாகும். அதுக்கு வந்து நீங்கள் வாய்ப்பே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் அவங்க ஃபேமிலியில் கூட அந்த மாதிரி தான் அவரோட அம்மாவும் சரி, அவரோட தாய் மாமனும் சரி, கிட்டத்தட்ட 25 வருஷமாக பேசாமல் இருந்தாங்களாம். அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் சண்டை கிடையாது அவங்களுக்குள்ள. ஏதோ ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அதை வந்து அதை பேசாமல் இருந்து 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 கிட்டத்தட்ட 25 வருஷமாக கடந்து போயிடுச்சான். அதுக்கப்புறம் தான் அவங்க பேச ஆரம்பித்தாங்களாம். அந்த கதையை தான் அவர் வந்து மாமனில் எடுத்திருக்காரு. தாய் மாமா அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு உறவு தான். அது அது எல்லாருக்குமே கிடச்சிடுமான்னு கேட்டால் தெரியாது. ஒரு சிலவங்களுக்கு இருப்பாங்க, ஒரு சிலவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. ஆனால் தாய் மாமா அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தாய்க்கு அடுத்தபடியாக பார்க்குறவங்க தான் ஒரு தாய் மாமா. ஒரு அக்காவோ தங்கச்சியோ கட்டி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு வந்து இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஏதோ ஒரு உடம்பு முடியல அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து அடுத்ததாக போக வேண்டியது அவர் தாய் மாமா கிட்ட தானே தவிர அவங்க அப்பா கூட பார்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான், அவங்க வேலை முடிஞ்சுது. ஆனால் அந்த குழந்தைங்களையே படிக்க வச்சு அவங்கள வளர்த்து கல்யாணம் பண்ண வேண்டிய பொறுப்பு தாய் மாமானோட தான். அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது தான் தாய் மாமனோட உறவே. அதே மாதிரி கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு சீர் செய்யணும் அப்படின்னா எங்கேயாவது கடன் வாங்கி கூட சீர் செய்வாங்க. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய கௌரவம். தாய்மாமா அப்படின்றது ஒரு பெரிய கௌரவம். அந்த கௌரவத்தை வந்து நான் யாருக்காக நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் அக்காவுக்கும் நான் செய்வேன், என் தங்கச்சிக்கும் நான் செய்வேன். அவங்க பேசுகிறாங்க பேசலை, என்னுடைய கடமை நான் செய்வேன். நான் தாய்மாமா, அந்த குழந்தைங்களுக்கு நான் தாய்மாமா, நான் தாய்மாமா இருந்து நான் என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. அதே மாதிரி ஒரு சிலவங்களாம் பார்த்திங்கன்னா அவங்களோட அந்தஸ்துக்கு மீறி செய்வாங்க. ஏன்னா இப்போ அவங்க அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அவங்க வந்து ரொம்ப வசதியாக இருப்பாங்க. இவர் தாய்மாமா வந்து ரொம்ப வசதி கம்மியாக இருப்பார். இருந்தாலும் சரி, அவங்க இவங்களுக்கு இவங்க கடன் வாங்கி செய்வார்.
ஏன்னா பிறந்த பொண்ணு வந்து நம்ம யாரையும் ஒரு குறை சொல்லிடக்கூடாது. உங்கள் அண்ணன் வீட்டில் என்ன இப்படி செஞ்சாங்க, உங்கள் தம்பி வீட்டில் என்ன இவ்வளோ கேவலமாக செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்காவையோ தங்கச்சியோ யாரும் குறை சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக கடன் வாங்கி நம்ம கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு செய்வாங்க. அந்த மாதிரிலாம் கூட தாய் மாமன் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அதே மாதிரி கூட பிறந்த அக்கா தங்கச்சி எப்படியோ போகட்டும், எப்படியோ போய் அவள் வாழ்க்கையை வாழட்டும், எப்படியோ போகட்டும், நம்ம நல்லா இருக்குமா, நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கா, அவ்வளோதான். அதை தாண்டி நம்ம அவங்கள பார்க்கக்கூடாது, எப்படியோ போகட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. ரெண்டு விதமாகவே இருப்பாங்க. அதை வந்து நம்ம யாரையும் நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது, அவங்கவுங்க மனநிலை பொறுத்தது அது. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு தாய் மாமா அப்படின்னா சரி, கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ அப்படின்னா அவங்களுக்கு எது முடிஞ்சதும் வந்து செஞ்சிடணும். அவங்க வந்து அவங்க மனசு கஷ்டப்படுறாத அளவுக்கு இவரோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் முடிஞ்சது நம்ம செய்யணும் அப்படின்ட்டு, அவங்க உங்களுக்கு சொத்து இருக்குது, இல்லை வீடு இருக்குது, இல்லை சொந்த வீடு, வாடகை வீடு, நகை நட்டு எது என்ன இருக்கோ இல்லையோ அதையெல்லாம் தாண்டி வந்து நிற்கிறது தான் ஒரு தாய் மாமாவோட உறவு. தாய் மாமான்ற உறவு வந்து அவ்வளோ வந்து ஈஸியாக வாழ்க்கையில் மறக்கக்கூடிய உறவு கிடையாது அது. அது வந்து நம்ம பிறந்ததுலேருந்து நம்ம கல்யாணம் பண்ண போகிற வரைக்கும் நம்மளோட ட்ராவல் ஆகி வர வேண்டிய ஒரு உறவு தான் அது. அது எத்தனை பேருக்கு அது வந்து அவ்வளோ அழகாக அமைஞ்சிருக்கும்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி உறவுகளை பற்றி பேசியிருந்தார். உறவுகள் வந்து நம்ம வந்து சின்னதாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்கும் நம்ம உறவுக்குள்ளே. யாராக இருந்தாலும் அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா, தாத்தா பாட்டி, இந்த மாதிரி எல்லாருமே ஒரு குடும்பத்தில் இருப்பாங்க. என்னை மதிக்கலை, என்கிட்ட பேசலை, என்னை கவனிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் தான் வரும். அந்த சின்ன சின்ன மனஸ்தாபங்களையே நம்ம மனசில் வச்சுட்டு நம்ம பேசாமல் இருந்தோம்னா அது நாளடைவில் நாளடைவில் போயிட்டு வருஷக்கணக்காக ஆகிடும். 10 வருஷமாகலாம், 15 வருஷமாகலாம், இப்படியே பிரிவினைகள் ஜாஸ்தியாகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தார் அவர். அதேமாதிரி அவர் ஃபேமிலியை பற்றி கூட அவர் சொல்லியிருந்தார். ஆனால் எல்லாருக்கும் நமக்கு வந்து ஒரே மாதிரி உறவுகள் அமையிறது கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க உறவுகள். அதேமாதிரி எல்லா உறவுகளும் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. உறவுகள் வந்து கண்டிப்பாக வேணும். யாராக இருந்தாலும் சரி, நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இவங்க தான் தாத்தா பாட்டி, அப்பா, பெரியம்மா பெரியப்பா, சித்தி சின்னம்மா அப்படின்னு எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுத்து தான் நம்ம வளர்க்கணும். நம்ம எப்படி எல்லோரும் பார்த்து வளர்ந்தோமோ அதேமாதிரி நம்ம குழந்தைங்க வளர்க்கணுன்றது ரொம்ப அவசியமானது ஒன்று தான். ஆனால் இந்த காலத்தில் வந்து எல்லாம் அவங்கவுங்க ஃபேமிலி, நம்ம ஃபேமிலி, நம்ம குழந்தைங்க நல்லா இருக்காங்களா, நம்ம நல்லா இருக்கோமா, அவ்வளோதான். அதை தாண்டி வந்து எல்லார் வீட்டுக்கும் போகணும் பழகணும் அப்படின்றது இந்த காலத்துலலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கா, அவ்வளோதான். அதை தாண்டி வந்து நம்ம யாரும் அக்கா தங்கச்சியை பார்க்கணும், அண்ணன் தம்பியை பார்க்கணும், அப்பா அம்மா பார்க்கணும், அதெல்லாம் வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம குடும்பம் நமக்கு முக்கியம், அவ்வளோதான். அதை தாண்டி யார் எப்படியே போனால் நமக்கு என்ன, நமக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டாங்க, வீடு வாசல் வாங்கி கொடுத்துட்டாங்களா, நம்ம வச்சு நம்ம குடும்பத்தை பார்க்கணும், அவ்வளோதான். யார் எக்கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன, நம்ம குடும்பத்தை பார்க்கணுன்னு தான் பார்த்துட்ருக்காங்க. இந்த மாதிரியும் இருக்காங்க. கூட பிறந்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா போய் நின்று கை கொடுத்து அவங்கள காப்பாற்றுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க.
இப்போ நானே வந்து செகண்ட் டெலிவரிக்கு ஸ்ரீவர்ஷன் டெலிவரிக்காக நான் போயிருந்தேன். நான் டெலிவரிக்காக நான் அட்டெண்டர் இல்லாமல் தான் நான் ஹாஸ்பிட்டலில் போய் எனக்கு ஆப்ரேஷன் தான் எனக்கு பண்ணியிருந்தாங்க. ஆனால் என் குழந்தைய நான் விட்டுட்டு போனேன். ஸ்ரீராமும் எங்கள் வீட்டுக்காரரும் வீட்டில் தான் இருந்தாங்க. என் குழந்தைக்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. நான் வந்து இத்தனைக்கும் எனக்கு வந்து எல்லா உறவுகளுமே இருக்கிறாங்க. எங்கள் அப்பா தான் எனக்கு இல்லை. எங்கள் அப்பாவை தவிர எனக்கு எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனாலும் என் குழந்தைக்கு ஒரே ஒரு வேளை சோறு, அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களே அந்த குழந்தை என்ன கதியாகும், அந்த குழந்தைக்கு ஒரு வேளை சாப்பாடு போடலாம் அப்படின்னு சாப்பாடு போடுறதுக்கு இந்த உலகத்தில் எனக்கு யாருமே இல்லை. ஆனால் இவங்கெல்லாம் நான் எப்படி நான் வந்து இவங்க தான் இந்த உறவு, இவங்க தான் இவங்க அப்படி இப்படி நான் எப்படி சொல்லிக் கொடுத்து நான் இந்த குழந்தைங்களுக்கு நான் வளர்க்க முடியும்? நான் இப்போ சமீபத்தில் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ரிலேட்டிவும் அவங்களும் வந்திருந்தாங்க. ஆனால் என் குழந்தைய பார்த்துட்டு திரும்பிட்டு போகிறாங்க. சரி, நாங்களாக போய் பேசினோம். பேசுனதுக்கப்புறம் அந்த குழந்தை எப்படி இருக்குது என்னென்னு கூட அந்த குழந்தை முகத்தை கூட அவங்க பார்க்க விரும்பலை. இவங்கெல்லாம் போய் என்ன உறவு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குழந்தைக்கு நான் சொல்லிக் கொடுத்து நாங்கள் வளர்க்க முடியும்? இந்த மாதிரி உறவுகள் இருக்க தான் செய்கிறாங்க. அது வந்து அவங்கவுங்களோட கர்மான்னு தான் நான் நினைக்கிறேன். நான் பண்ண பாவம் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடச்சிருக்காங்க தான் நான் நினைக்க முடியும். நான் மற்றபடி வேறு யாரையும் நான் குறை சொல்லவும் முடியாது. குறை சொல்லவும்ன்றதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. இதுதான் நம்ம தலையெழுத்துன்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம யாரையும் நம்ம குறை சொல்லவும் முடியாது. யாரையும் குறை சொல்கிறதுக்கும் எனக்கு விருப்பமும் கிடையாது. என் தலையெழுத்து என்னமோ அப்படியே போகட்டும், நானும் விட்டாச்சு.